தேங்காய் எல்லாம் அப்படியே புகுந்து பாருங்க. பட்டிப் பொங்கல் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த பட்டிப் பொங்கல் என்ன, இந்த பட்டிப் பொங்கல் வந்து இன்றைய தினம் எப்படி இடம்பெறுது, இங்கே என்னெல்லாம் இடம்பெறுதுன்றதை இந்த காணொலியில் வந்து பார்க்க போறீங்க. எனக்கு இது முதல் அனுபவம், அதை வந்து உங்களோட வந்து பகிர்றேன். vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். யாழ்ப்பாணத்தில் வந்து சத்திர சந்தி, அதுக்கு பக்கத்தில் ஒரு வைர கோயில் இருக்குது. இந்த வைர கோயிலில் பட்டி பொங்கல் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இல்லை
சகல சமய நிறுவனங்களினுடைய இணையம் இங்கே சிறப்பாக நடாத்திக் கொண்டிருக்கிறது.
கடல் தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் வந்திருக்கிறாரு. இந்த பட்டி பொங்கலை நிகழ்வுக்கு கலந்து கொண்டிருக்கிறாரு. பாருங்க, பசு மாடுகளுக்கு வந்து திருநூறு சந்தனம் பூசி, கொம்புகளுக்கும் வந்து குங்குமங்கள் பூசி, இப்போ இந்த மாடுகளை வந்து அவுக்கின்ற நிகழ்வுகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. பாருங்க, மாடுகளுக்கு வந்து பட்டி கட்டுறதை வந்து எப்படி வியந்து போய் புகைப்படம் எடுத்து கொண்டிருக்காங்க பாருங்க. இப்பொழுது மாடுகளுக்கு வந்து பட்டி கட்டுற நிகழ்வு வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
நடைபெறுகிறது. முதன்மை விருந்தினராக எங்களுடைய மாண்புமிகு கடற்தொழில் நீரியல் வள அமைச்சர் மாண்புமிகு ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களோடு பாராளுமன்ற உறுப்பினர் யாழ் மாவட்ட கௌரவ ஜே ரஜீவன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். கிருஷ்ணேந்திரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இவர்களோடு எங்களுடைய தியாகி அறக்கொடை நிதியத்தினுடைய அண்ணல் சிவதேவ தியாகேந்திரன் அவர்களும் இங்கே வருகை தந்ததோடு இன்னமும் இந்த விழாவிலே கலந்து
பாருங்க மகளே, பட்டி பொங்கலுக்கு இல்லை புகுந்து பாருங்க. இந்த வெள்ளைக்கார அக்கா என்ன செய்கிறான்னு பாருங்க, வியப்பா வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. Hi, where are you from?
Hi, hello. My name is Patricia. I'm from Poland, the middle of Europe.
How is your feeling now?
I'm very happy. Sri Lanka is very, very nice country. So yes, I'm enjoy it. The view, the ceremony, the people, the food, everything. Seriously.
Do you like this culture?
Yes, very like. Yes, I love it.
இப்பொழுது மேளதாள வாத்தியங்கள் முழங்க பட்டிப்பொங்கல் பவனி யாழ்ப்பாண நகரத்தில் ஆரம்பிக்கிறது. எப்படி இடம்பெறுது என்று உங்களுக்கு காட்ட போறேன் பாருங்க. பெரிய பசு மாடுகளுக்கு பூஜைகள் முடிந்ததுக்கு பிறகு அப்படியே வெளியிலே கொண்டு வருகின்றார்கள். அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர்கள்.
யாழ் நகர வியாபாரிகள் என்று சொல்லி பிரமுகர்கள் என்று சொல்லலாம், எல்லோருமே வந்திருக்கிறார்கள் இந்த பட்டி பொங்கல் பவனிக்கு. நானும் இந்த பட்டி பொங்கல் பவனியில் வந்து கலந்து கொண்டிருக்கிறேன்.
நீக்குவதற்கு நீங்கள் ஒரு சட்டம் இயற்ற வேண்டும்.
2025ஆம் ஆண்டு பட்டி பொங்கல் பவனி எப்படி இடம்பெறுது என்றுதான் நீங்கள் பார்க்க போறீங்க.
அந்த சட்டத்தை நீங்கள் பிரகடனம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் விண்ணப்பம் செய்து கொள்கிறோம்.
பாருங்க, முதலாவது வந்து வானத்திலே வந்து அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம், அதோடு நிச்சயமாக வாருங்கள். ஆகவே மங்களவாத்திய கலைஞர்கள் சகிதமாக, திருமுறையாளர்கள் சகிதமாக யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கே ரஜீவன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
சிறுவர்கள் எல்லாம் நந்தி கொடியை பிடித்தபடி மெதுவாக வந்து கொண்டிருக்கிறார்கள். நிறையுறவான தூய பசுப்பாலை பெற வீட்டுக்கு ஒரு பசுவை வளர்ப்போம் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கின்றது.
அவர்களோடு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ காண இளங்குமரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
அதோட பசு வதை மகா கொடிய பாவம் என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அதோட பாருங்க,
அவர்களோடு கௌரவ இ சரவணபவன் அவர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
மாணவர்களே சிந்தியுங்கள், உங்களுக்கு பால் தரும் பெண்களை கொல்லாதீர்கள் என்றெல்லாம் சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது.
தியாகி அறப்படை நிதியத்தினுடைய சிவத்திரு தியாகேந்திரன் அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கானா அவர்கள், யாழ் மாவட்டத்தினுடைய அரசு அதிபர் கௌரவ பிரதீபன் அவர்கள்.
பட்டி பொங்கல் விழாவும் கோபவனியும் அப்படி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, பாடசாலை சிறுவர்கள் முதலிலே பிடித்து கொண்டு செல்ல பின்னாலே மேளம் மற்றும் நாதஸ்வர முழங்க. இங்க பாருங்க, ஐயா அடிய கேளுங்க. பாருங்க, மேளதாள வாத்தியங்கள் முழங்க அப்படியே மேளதாள வாத்தியங்கள் முழங்க அப்படியே பசு
சிவபூமியிலே கொடிய பழக்கம் ஏன் வந்தது?
பசு மற்றும் பின்னால வந்து நாமன் மாடு பசுவை வந்து வரவேற்று கொண்டு வர காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு கடைக்கு முன்னாலே வந்து பூஜையும் வந்து செய்கின்றார்கள். பாருங்க, பசுக்களினுடைய பவனி இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதோடு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்தொழில் அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கின்றார்கள் இந்த நிகழ்வுக்கு. அதோட பாருங்க, இதுதான் எனக்கு பெரிய ஆச்சரியம். இவர் ஆரம்பத்திலேருந்து இவர் நிற்கிறாரு, வியந்து இந்த நிகழ்வுகளை ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. இங்கே தான் நாங்கள் முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் மறைந்து கொண்டு வருகிறது. அதாவது மாட்டு வண்டில் ஒன்றே ஒன்று தான். ஸோ ஒரு மாட்டு வண்டியிலோட ஒரு ஐயா வந்து கொண்டிருக்கிறாரு. பாருங்க, கீழே எல்லாம் தோரணம் எல்லாம் கட்டியிருக்கணும். மாட்டுக்கு வந்து பூஜைகள் எல்லாம் செய்யப்பட்டு அதுக்கு மாலையெல்லாம் இன்றைய தினம் போடப்பட்டிருக்கிறது. நல்ல சலங்கை எல்லாம் கட்டியிருக்கிறது. மாட்டு வண்டியில் ஐயா வந்து அப்படியே சென்று கொண்டிருக்கிறாரு. மிகவும் ஒரு பழைய மாட்டு வண்டி தான் பாருங்க. மாட்டு வண்டிகளுக்கெல்லாம் வந்து தோரணங்கள் எல்லாம் போட்டிருக்கணும். உண்மையிலேயே இந்த பட்டி பொங்கல் பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு புதிய ஒரு அனுபவமாக இருக்குது. உங்களுக்கும் அப்படி இருந்தால் கீழே வந்து கருத்துக்களை தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலியை பாருங்கள். அதோடு சேர்ந்து பின்னாலே ஒரு வாகனம் ஐயா ஒருத்தர் அப்படியே கொண்டு வருகின்றார்கள். பசுக்கள் இடங்கள் பாதுகாப்பு இணையம் யாழ்ப்பாணம் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பட்டி பொங்கல் விழாவும் கோபவனியும் அதே வசனங்கள் தான் இங்காலே எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியே பாருங்க, இங்கால ஐயா இதையும் காட்ட சொல்கிறார். அதில் பாருங்க, பட்டி பொங்கலில் கூட மதம் பாராமல் இறைமகன் ஜேசுபிரான் பிறப்புக்கு ஆசி வழங்கும் பசுக்கள் மாட்டு தொழுவத்தில் பசுக்கள் இடங்கள் பாதுகாப்பு இணையம் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ அதுலேயும் இதுலேயும் எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க, பகவான் கிருஷ்ணர் வளர்த்தும் இறைமகள் இயேசுநாதர் பிறந்தும் புனிதமான மாட்டுத் தொழுவத்திலும் கோகுலத்திலும் ஆகும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ பவனி வந்து அங்கே சென்று கொண்டிருக்கிறது பாருங்க.
மிக சிறப்பாக
மழை வந்துட்டு பாருங்க, மழையால் வந்து இந்த பவனி எல்லாருமே வந்து கரை இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறாங்க.
கோபவழியில வாங்க, நினைந்தால் பரவாயில்லை, ஒரு நாளைக்கு தானே வாங்குவோம். ஆகவே மிக அழகாக மிக மாடுகளை நீங்கள் மெதுவாக சாய்த்து வாருங்கள்.
பவனி வந்து இப்போ யாழ் நகரத்தின் மைய பகுதியில் வந்து நிற்கிற காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மெதுவா பெய்யும் தான், பலமா பெய்யாது மழை. வாங்கோ. ஆகவே மிக சிறப்பாக பாடசாலை மாணவர்கள் சங்கமாக யாழ்ப்பாண போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு கடமையிலே இருக்கிறார்கள்.
கொட்டும் மழையிலும் பவனி யாழ் நகரத்தினூடாக கடந்து செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பதிவாகிக் கொண்டிருக்கிறது.
இங்கே பாருங்க, பசுவை வந்து வரவேற்கிறதுக்காண்டி வாசலிலே
சிவா வர்த்தக நிறுவன வாசலுக்கு பசுக்கள் வருகிறது. தம்பி மெல்ல மெல்ல ஊசியை
எல்லாம் புக்கையெல்லாம் பொங்கி எல்லாம் வைத்து பசுக்கு கொடுக்குறது கீரை எல்லாம் வச்சிருக்கோம் பாருங்க.
பாருங்கள், நாங்கள் சொன்னோம் மழை நின்று விட்டது என்று.
பாருங்க, நிறைகுடம் குத்து விளக்கெல்லாம் வைத்து பசு மாடுகளுக்கு கீரை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தேங்காய் எல்லாம் உடைக்கணும் பாருங்க. அந்த நேரத்தில் சிவா வர்த்தக நிலையம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதில் மாடுகளுக்கு பொங்கல் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும்.
சத்தியதாசன் போன்ற பலர் இந்த நிகழ்ச்சியிலே இணைந்து கொள்கிறார்கள். பசுக்கள் இடங்களை பாதுகாத்து பேணி பாலுணவாக மிக சிறப்பாக இந்த பவனி
மறுபடியும் நாங்கள் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம் பாருங்க. இதெல்லாம் அடுத்த கால சந்ததிக்கு போய் சேரணும் அப்படி என்று சொல்லித்தான் இவற்றை புனிதமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பார்த்தது போல கடைகளிலே ஏனைய கடைகளிலேயும் அதே மாதிரி நிறைகுடம் குத்து விளக்கெல்லாம் வைத்து பாருங்க, அது அவற்றை பசு மாடுகளுக்கு வந்து வழங்கி கொண்டிருக்கிறாங்க. பவனி கொட்டும் மழைக்கு மத்தியிலே வந்து கொண்டிருக்க இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு களஞ்சியம் இருக்குது, வேணு களஞ்சியம் நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து நிறைகுடம் குத்து விளக்கெல்லாம் வைத்து பசு மாடுகளுக்கு வந்து பழங்களை வந்து வழங்கி கொண்டிருக்கிறாங்க. சரியா, இதான் அந்த கோயில். இந்த கோயிலுக்கு முன்னால் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
துணை அமைச்சர் சந்திரசேகர ஐயா அவர்கள் வருகை தருகிறார்கள். நிச்சயமாக அவர்கள் புதிய அரசாங்கத்திலே பதவி ஏற்ற பிறகு எங்களுடைய பசுவத சட்டம் இலங்கையிலே நிற்கும். எங்களுக்கு எல்லோருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அழகான தரிசனம் தம்பி தினேசன். நன்றி நன்றி. ஆகவே இப்பொழுது ஓம் தொலைக்காட்சியிலே நிகழ்ச்சிகள் பதிவாகிக் கொண்டிருக்கிறது, ஒளிபரப்பில் இருக்கிறோம். ஆகவே மிக அழகாக அற்புதமாக இத்தனை பசுக்களும் சிவபெருமானை புறப்படுகிற உணவர்கள் வருகை வந்திருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்விலே
காலை மாலை எடுத்து நாங்கள் பதிவினிலே முழித்திருந்தால் சிவனை சத்திய வணங்கினது எங்களுக்கு சிவனை சத்திய கும்பிட்டு பலன் கேட்டோம்.
இதுதான் அந்த சத்திர சந்தி. அந்த சத்திர சந்தியில் இருக்கிற இந்த வைரவ கோயில். இங்குதான் வந்து பூஜைகள் இடம்பெற்று பவனி யாழ் நகரை சுற்றி இப்பொழுது இந்த பவனி முடியும் தருவாயில் இருக்கிறது பாருங்கோ.
யாவரும் அவ்விடத்துக்கு வருகை தருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதில் பௌத்த மதகுரு ஒருவரும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார் இந்த பட்டி பொங்கல்ல.
ஆட்டோக்கள் தரிப்பிடத்திலே நீங்கள் நிறுத்துமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே எல்லோரும் அந்த விழாவிலே கலந்து கொண்டு
பவனி கோயிலுக்குள்ளே வந்ததுக்கு பிறகு பாருங்க, இறுதியாக கோயிலுக்குள்ளே பசுக்களுக்கு பஞ்சாரத்தி அமைச்சர் காட்டுகின்ற நிகழ்வு இடம்பெறுகிறது.
விழா ஆரம்பமாக உள்ளது. அனைத்து அடியார்களும் அமைதியாக இந்த ஆலய மண்டபத்திலே எம்பெருமான் பைரவ சுவாமியினுடைய நினைவாக அனைவரும் அமர்ந்து அமைதியாக இந்த விழாவை சிறப்பாக ஒழுங்காக நடத்துமாறு.
நன்றி மகளே. இனிமையாக யாழ்ப்பாணத்தில் 2025ஆம் ஆண்டு பட்டி பொங்கல் விழா இனிதே வந்து நிறைவேற்றிருக்கிறது. உண்மையிலேயே இந்த அனுபவத்தை வந்து உங்களோட வந்து பகிர்ந்திருந்தேன். பாருங்க மக்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலிகளை பாருங்க. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான VITHU DOT. நன்றி உறவுகளே.